வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam. இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. நாடார் நலசங்கம் சார்பாக மாநில தலைவர் பொள்ளாச்சி சார் ஆட்சியரிடம் கோரிக்கை மனு. இன்று இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோயம்புத்தூர் மாவட்ட நாடார் நலசங்கம் சார்பாக அதன் மாநில தலைவர் முருகானந்தம் பொள்ளாச்சி சார் ஆட்சியர் கேத்தரின் சரண்யாவிடம் கோரிக்கை மனு அளித்தார். அந்த மனுவில் தமிழ்நாட்டில் பல்லாயிரக்கணக்கான பனை, தென்னை, ஈச்ச மரம் ஏறி பதநீர் கள் இறக்கும் தொழில் செய்து வருகின்றனர். தமிழகத்தில் கள்ளு இறக்குவதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் எங்களுக்கு வேறு தொழில் செய்ய தெரியாது என்பதால் கல் இறக்கும் தொழில் செய்வதற்காக பாண்டிச்சேரி, கேரளா, மைசூர் போன்ற வெளி மாநிலங்களுக்கு சென்று தொழில் செய்து குடும்பம் நடத்தி வருகிறோம். இதனால் பல மாநிலங்களில் மாறி மாறி இடம்பெயர்வதால் எங்கள் குழந்தைகளை சரியாக படிக்க வைக்க முடியாமல் அவர்களுக்கு இதே தொழிலை செய்யும் நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். வெளி மாநிலங்களில் பல்வேறு தொழில் செய்யும் போது தவறி கீழே விழுந்து கை கால் ஊனமடைந்தாலோ அல்லது உயிரிழப்பு ஏற்பட்டாலோ எந்த ஒரு உதவித்தொகை இதுவரை அரசாங்கத்திடமிருந்து அவர்களுக்கு கிடைத்ததில்லை. தமிழர்கள் என கருதி எந்த சலுகைகளும் கொடுப்பதில்லை. அதே போல் எங்களை இந்த தொழிலில் ஈடுபடுத்தும் முதலாளிகளும் எந்த ஒரு நஷ்ட ஈடும் கொடுப்பதில்லை. பனை மரங்கள் இருந்து பதநீர் கல் இறக்குவதால் நமது தமிழகத்தின் மாநில மரமான பனை மரத்தை வெட்டுவதிலிருந்து தடுத்து அதன் மூலம் லாபம் தரும் தொழில் செய்ய முடியும். எனவே தமிழக அரசு தமிழகத்துக்கு கல்லு இறக்குவதற்கு அனுமதி அளித்தால் பனை, தென்னை, ஈச்சமரம் ஏறும் தொழில் செய்யும் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலையும் அவர்களது குழந்தைகளுக்கு நல்ல கல்வியும் கிடைக்கும். எனவே தமிழகத்தில் கல்லுக்கான தடையை நீக்கி எங்கள் தொழிலாளருக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தருமாறு தமிழக அரசை எங்கள் பனை தொழிலாளர்கள் சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் பொள்ளாச்சியில் பனை தென்னை நலவாரி அமைத்து தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் என அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் இந்த நிகழ்வில் இதில் நாடார் நல சங்க மாநில தலைவர் ஆர் முருகானந்தம், மாநில செயலாளர் எம் அருண்குமார், பொருளாளர் என் முருகேசன், மணிகண்டன், கதிர் நாகராஜன், மருதாசலம், செல்வராஜ், ஜெயக்குமார், நந்தகுமார், சுரேஷ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை சட்டக்கவச இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.
பேட்டியை காணலாம்.
வணக்கம். நாடார் நலசங்கம் மாநில செயலாளர் எம் அருண்குமார். இப்போ நாங்கள் பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அவர்கிட்ட ஒரு மனு கொடுக்க வந்திருக்கிறோம். தமிழகத்தை கள்ளுக்கடையோட தடை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து நீடிச்சு வர்றதுனால இந்த பனை, தென்னை, ஈச்சமரம் ஏறி கல் இறக்கும் தொழிலாளர் வந்து நிறைய பாதிக்கப்படுறாங்க. அவங்க கேரளா, பாண்டிச்சேரி, மைசூர் போ அந்த இடத்துல போய் தொழில் பண்ணுறாங்க. இப்படி பல இடங்களில் மாறி மாறி தொழில் பண்ணுறதுனால கரெக்டாக தொழிலும் கிடைக்கிறதில்ல. எங்களுடைய குழந்தைகளையும் சரியாக வந்து படிக்க வைக்க முடியறதில்ல. அதனால தமிழகத்தில் வந்து கள்ளுக்கடையை திறக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் நாடார் நலசங்கத்தின் சார்பாக பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஒரு கோரிக்கை கேட்டுக்கிறோம். அதே மாதிரி பொள்ளாச்சி பகுதியில் பனை தென்னை நலவாரியம் அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி நம்ம கேட்டிருக்கிறோம். இந்த பனை மரத்துக்கு இப்படி ந- நலவாரியம் அமைச்சு தொழில் செய்யும் போது பனை மரத்தை வெட்டுவது வந்து ரொம்ப அஹ், தடுக்கப்படுது. அப்போ பனை வெட்டுவது தடுக்கப்படுறதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள் நிறையாவும் அதுக்குண்டான லாபங்களும் வந்து அதிகமாக எங்களுக்கு கிடைக்குது. எங்கள் தொழிலாளர்கள் வந்து ரொம்ப பயன்படுறாங்க. எங்களுக்கு லைசன்ஸும் அதே மாதிரி மூணு வருஷத்துக்கு ஒருக்கா புதுப்பிச்சு தர்ற மாதிரி தேவைப்படுது. இப்போ வந்து ஆறு மாதத்துக்கு ஒருக்கா, ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா புதுப்பிச்சு தர்றாங்க. அது மூணு வருஷமோ அஞ்சு வருஷமோ ஆக்குனா ரொம்ப உபயோ- எங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும். தமிழக அரசு அதனால கள்ளுக்கடை திறக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் தாழ்மையோட கேட்டுக்கிறோம்.